ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு சண்டே எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. இன்றைக்கி வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ரிலையன்ஸுக்கு வந்து போயிருந்தோம். சும்மா கொஞ்சம் பருப்புலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் போனீங்க அப்படின்னா அவங்க பில்லு போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெளியில் வந்து வீட்டுக்கு வந்து கூட இல்லாமல் அங்கேயே நின்று ஒரு வெளியில் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கே ஒரு தெரியும், நம்ம இவ்வளோ பொருள் தான் வாங்கியிருக்கோம், ஆனால் இவ்வளோ பில்லு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும் இல்லையா? அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து பாருங்கள். சரி ஓகே, அவங்க கரெக்டாக தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராதிங்க. நாங்கள் வந்துட்டு கம்மி பொருள் தான் வாங்கினோம், ரொம்பலாம் வாங்கலை. ஆனால் அவங்க வந்துட்டு பில் அதிகமாக போட்டிருந்தாங்க. அப்புறம் இவர் தான் என் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நம்ம கம்மியாக தானே வாங்கினோம், இவ்வளோ பில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில் வந்து நாங்கள் கால்குலேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே வந்துட்டு அவங்க வந்து பில் அதிகமாக போட்டிருந்தாங்க. அப்புறம் போய் கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிற்க வச்சுட்டாங்க ரொம்ப நேரம் வந்துட்டு அங்கே. ஏன்னா இன்னைக்கு சண்டே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் வந்து நிற்க வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கோவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓகே ஒரு மிஸ்டேக் வந்து அவங்க சைட்லேருந்து நடந்து போச்சு. அது வந்து அவங்க வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதை திருத்தி கொடுக்கணும். அது வந்து ரொம்ப நேரம் நிற்க வச்சு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பசங்களெல்லாம் நாங்கள் குட்டி குட்டி குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு நான் நின்றுட்டே இருக்கோம். அவங்களும் வந்து பில்லு போட்டுகிட்டே இருக்காங்க. பில்லு போடுறது முக்கியம்தான், இதுவும் தானே முக்கியம். ஏன்னா அவங்க தானே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு எங்களை நிற்க வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்துட்டு நீங்கள் வந்து இது அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு இதுலேருந்து நாங்கள் எடுத்துப்போம் காசு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே, அதெல்லாமே ஓகே, அது கூட பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவங்க ஏதாவது பொருள் வாங்கிக்கோங்க 150க்கு அப்படின்னாங்க. இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அதனால் இப்படி கொடுத்துட்டாங்க, அக்கௌண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு என்ன கோவம்னா, எனக்கு ரொம்ப நேரம் நிற்க வச்சது தான் எனக்கு வந்துட்டு நிற்க வச்சது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அவங்க வந்து பில்லு போடுறதுக்காக இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்களா, நகருங்க நகருங்க. அப்போ நாங்கள் எங்கே தான் போய் நிற்கிறது சொல்லுங்கள்? வெளியே வெயில், அப்போ எங்கே நிற்கிறது சொல்லுங்கள்? இந்த மாதிரி ரொம்ப வந்துட்டு ஒஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு காலையிலேருந்து. இந்த மாதிரி கண்டிப்பாக யாராவது சூப்பர் மார்க்கெட் எங்கேயாவது போனீங்கன்னா பில்லெல்லாம் வந்து ரொம்ப செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வாங்க. அதான் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து sundaysamayal காமிக்கிற பேக் கேமராவில் இன்றைக்கி வந்து மீன் குழம்புக்காக செஞ்சிட்ருக்கேன், கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் இருக்குது. இங்கே வந்து ஃப்ரைக்காக வந்து ஃப்ரை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். செஞ்சுட்டு நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து செய்கிறோம், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. டைம் ஆகிடுச்சி வரதுக்கே. வாங்கிட்டு வந்த பொருள் என்ன என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இவ்வளோ தாங்க வாங்கினோம். ஒரு கட்டு புதினா, அதுக்கப்புறம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பாசி பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் அந்த தக்காளி கொஞ்சம், இந்த வெள்ளரிக்காய் ரெண்டு, அதுக்கப்புறம் அந்த முலாம்பழம். அது எங்கே முலாம்பழம் அங்கே இருக்குது. அவ்வளோதாங்க வாங்குவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 750 அபோவ் என்னவோ பில்லு போட்டு வச்சுருந்தாங்க. எங்களுக்கு டவுட் வந்து தான் நாங்கள் வந்து அதை கால்குலேட் பண்ணி பார்த்தோம்.
இது வந்து எடுத்து கூட இன்னும் வைக்கல. நான் சமையல் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். சண்டே வந்து இப்படி தான் போச்சு. ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெயிலே நிற்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் பாவம் குழந்தைங்களாம் ரொம்ப நாக்கு வறண்டு போச்சு. சரி ஓகே, சீக்கிரமாக நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அப்புறமா பார்க்கலாம். பாய்.